அன்னைக்கு தெரியும் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நாம் என்ன சொல்கிறோமோ அதே போல் ப்ரோரேட்டா பேசிஸில் இருக்கும் யாருக்கும் எனக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திற்கும் ஏற்றம் இருக்காது இறக்கம் இருக்காது அதே ப்ரொப்போசன ரெப்ரஸண்டேஷன் இருப்பான் அதனால் இதையொரு ஒரு காரணமாக இதை ஒரு சாக்காக வைத்து ஊட்டியில் போய் முதல்வர் அவர்கள் ஒளிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அதை பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் பார்க்கலாம் பிரதமர் அவர்கள் பேசும் பொழுது இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்களையும் பேசிட்டு போயிருக்கிறார் ஒன்று நீங்கள்லாம் தாய் தமிழை பற்றி பேசுகிறீங்க ஆனால் இங்கே மக்களுடைய வரிப்பணத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எனக்கு அனுப்பக்கூடிய கடிதத்தில் கையெழுத்து ஆங்கிலத்தில் தான் போடுறீங்க அப்படின்னா தமிழ் வளர்ச்சியை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க இங்கே இருக்கக்கூடிய மருத்துவ படிப்புகள் எல்லாம் நீங்கள் தமிழில் கொடுக்க மாட்டுறீங்க ரயில்வே மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரயில்வே விழாவாக இருந்த காரணத்தினால ரயில்வே பற்றி மட்டும் பேசினாங்க ஏழு மடங்கு அதிகமாக நிதி கொடுத்துருக்கும் யூபிஎவனுடைய பத்தாண்டுகளுக்கும் என்டிஎவனுடைய பத்தாண்டுகள் நேராக கம்பேர் பண்ணிங்கன்னா ஏழு மடங்கு கொடுத்துருக்கும் அப்படி இருந்து தமிழகத்தில் சில அரசியல்வாதிகள் முழு நேரமாக அழுவதை மட்டுமே வேலையாக வச்சுருக்கிறாங்க இது எல்லாம் பிரதமர் அவர்கள் என்று சுட்டி காட்டி பேசியிருக்கிறாங்க அதனால் முதல்வர் அவர்கள் தன்னை திருத்தி கொள்ள வேண்டும் மாநிலத்தினுடைய நலனை அக்கறை இருந்தால் முதல்வர் அவர்கள் இன்று வந்திருக்கணும் வரல ஆனால் அடுத்த முறை இந்த தவறு செய்யாமல் தமிழகத்தினுடைய நலனுக்கு முதல்வர் அவர்களும் துணை இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கிறோம் இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருக்கும் கேளுங்கன்னா பதில் சொல்கிறோம் இது அரசு நிகழ்ச்சியிலலாம் எப்படி நல்ல மேடை நடத்தணும் அதனால் மேடைக்கு பின்புறத்தில் இருந்தேன் கோவிலில் இருந்தேன் பிரதமர் அவர்கள் அரசு நிகழ்வு இல்லாமல் இங்கே எல்லாம் இருக்காரோ அங்கே எல்லாம் இருந்தேன் இது வந்து அரசு நிகழ்வு மக்கள் பணத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு அங்கே எனக்கு வேலை இல்லைங்கன்னா தான் நம்முடைய கட்சியிலிருந்து பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய ஐயா முருகன் அவர்கள் இருந்தாங்க அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய சட்டமன்ற குழுத் தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இருந்தாங்க ஏன்னா அரசு விழா அது அந்த அரசு விழாவில் அவங்க பங்கேற்பது தவறாக இருக்கும் பாம்பன் பால தொடங்க சிக்கல் ஏற்பட்டிக்கலாம் யார் இறங்குறது ஆனால் முழுக்க முழுக்க அந்த பாம்பன் பாலம் என்பது நம்முடைய மேக் இன் இந்தியா திட்டத்துல தொழில்நுட்பத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த வெர்டிகல் லிஃப்ட் டெக்னாலஜி ஐஐடி சென்னை பல ஐஐடிகள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க ரயில்வே நிகம் பிரைவேட் லிமிடெட் அவங்க அவங்களை வந்து பல முக்கிய வேலைகளை செஞ்சுருக்கிறாங்க இது வந்து ஏசியாவிலேயே இந்த வேர்ட்டிக்கல் லிஃப்ட் நேரடியாக பாலம் மேலே ஏறி இறங்குறது எங்கேயுமே இல்லை நம்ம இடத்துல இருக்குது அதனால் எனக்கு சரியாக தெரியல அது பத்திரிகை நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னு பிரதமர் அவர்கள் இன்னைக்கு திறந்து வச்சாங்க முதல் ட்ரெயின் போச்சு அதன் பிறகு கூட ட்ரெயின் போய்கிட்டு தான் இருந்தது அதனால் அது இந்த நேரத்தில் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா முதல் நாள் என்பதால் உண்மையாலுமே அது நடந்ததா இல்லை பத்திரிகை நண்பர்களுடைய யூகமா இல்லை ரயில்வே அதை பற்றி எதுவுமே பேசாத பொறுத்து நான் அதை பற்றி கருத்து சொன்னால் தவறாக போயிடுவேன் எனக்கு தெரியாது தலைவா இது வரைக்கும் தெரியாது அந்த மாதிரி டூ ப்ரோக்ராம் எதுவும் இல்லை கட்சிக்கு அமித்ஷாஜி அவர்கள் அலுவலகத்திலிருந்து எந்த விதமான குறிப்பும் இது வரைக்கும் வரும் அன்னைக்கே பதில் சொல்லிக்க ரெண்டு இரண்டு மூன்று பத்திரிகை சந்திக்கல மிக தெளிவாக அந்த பற்றி தெரிவிக்கிறேன் சரிங்கண்ணா திமுக தலைவர் அதிமுக தலைவரும் அடுத்தடுத்து அவர் பாஜக முக்கிய தலைவரை சந்தித்து வராங்க அரசியல் நகர்வு அண்ணே நான் யாரையும் சந்திக்கலை நான் யாரையும் பார்க்காதப்ப நான் பேசினா தப்பாக போயிருமேலண்ணே நான் உங்களை தான் பார்க்குறேன் இன்னைக்கு பிரதமர் தான் பார்க்கணும் இன்னைக்கு ஃபுல்லாக காலையிலிருந்து தொண்டர்களோடு தான் இருக்கிறோம் அதனால் நான் யாரையும் சந்திக்காத பொழுது யாரும் என்னை சந்திக்காத பொழுது இன்னொருத்தர் சந்திச்சாங்களா சந்திக்கிறேன்னு தெரியாதப்ப அதை பற்றி நான் கருத்து சொன்னால் தவறாக போயிருந்தான் அதனால் சந்தித்தவங்கன்னு சொல்கிறவங்கட்ட கேட்கணும் இவங்க தான் நைட்டு போய் பார்த்தாங்கன்னு சொல்கிறவங்ககிட்ட கேட்கணும் ரெண்டுலையுமே இல்லாத அண்ணாமலையை கேட்டால் நான் என்ன சொல்லுவாங்கண்ணா நான் இந்த விஷயத்தில் அப்பா வீ தான் உங்கள்கிட்ட சொல்லுவோங்கண்ணா திமுக திமுகவை வச்சு பிதுக்கி காங்கிரஸ் தான் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க எப்படி இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணி ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் காலை வச்சு மிதித்து சீட்டு வாங்கினான் அந்த மாதிரியான் நடக்குது அந்த மாதிரியான நடக்குது கிடையாது அதே போல் இந்திரா காந்தி அம்மையாரை பற்றி கலைஞர் கருணாநிதி ஐயா பேசிய பேச்சுக்கள்லாம் தொகுத்து பார்ப்போம் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை பற்றி எவ்வளோ மோசமாக பேசினாங்க நேருவின் மகளே இந்திராவே வாவான்னு சொன்னாங்க இன்னைக்கு இவர்கள் மற்ற கட்சிக்கு கூட்டணியை பற்றி பாடம் எடுப்பது வியப்பாக இருக்கிறது எல்லோரும் மக்கள்கிட்ட கேட்கறது நீட்டு ரகசியம் இருக்கிறதுக்குன்னு ஆட்சிக்கு வந்தீங்களே என்ன ரகசியம் நாலு வருஷம் கழிச்சு என்ன ரகசியம் அந்த ரகசியம் கிடையாது மாண்புமிகு ஜனாதிபதி கிட்ட அனுப்பின நீட்டு பில்லு ரிஜெக்ட் ஆகி திரும்ப வந்தது அசம்பிளியில் ரெசல்யூஷன் அதற்கெல்லாம் பதிலளிக்க முடியாத மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உப்பு சப்பு இல்லாத காரணங்கள்லாம் முன்வைத்து மற்ற கட்சிகள் எப்படி கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதை பத்தி பேசுகிறாருன்னா எவ்வளோ வேலை இல்லாம நம்முடைய முதலமைச்சர் இருக்காருன்னு பாருங்கள் அடுத்த தலைவர் வந்து அண்ணாமலை தான் அப்படியா அண்ணா அவட்ட தான் கேட்குறோங்கண்ணா நான் தான் போட்டி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டேன் ஏங்கண்ணா அப்படி எதுக்கு நான் திரும்ப கூப்பிட்றீங்க அண்ணா நான் யாரையும் பார்க்கலீங்கண்ணா எனக்கு தெரிஞ்ச எந்த காங்கிரஸ் எங்கேயும் நான் பார்க்கல எங்க நான் கருப்பு மாட்டாங்க அண்ணா நான் பார்க்கலாம் பாருங்க எனக்கு அண்ணா தெரியாது எத்தனை பேர் வந்தாங்கண்ணே பத்து பேரா கேட்க சென்னையில் ஐம்பது பேர் வருவாங்க இந்த மதுரை வந்து கூட்டம் அதிகமாயிடுச்சா கம்மி ஆயிடுச்சான்னு கேட்குறேன் சொல்லுங்கண்ணா மீண்டும் வந்து நீங்கள் தலைவராக சொல்லி பழகம் சொல்கிறாங்க அண்ணா எங்க இருந்தாலும் என்னுடைய பணியை செய்யத்தானே போறாங்க. மக்களை பார்க்கத்தான் போறேன். கருத்துக்கள பேசத்தான் போறேன். என்னுடைய மனநிலையில் எந்த மாற்றமும் இல்லை. எப்படி நான் இன்னைக்கு இருக்கனோ நாளைக்கு அதே மாதிரி தான் இருப்பேன். ஒரு chair உட்காரனால மாற marah போறது இல்லீங்கன்னா எப்பொழுதும் அதே போல தான் இருப்பேன். அதனால பதவி வந்தாலும் மாற மாட்டேன், வராவிட்டாலும் மாற மாட்டேன். அதை பற்றி என்னுடைய பதவி. எப்ப உற்சாகமா அண்ணா இல்ல இல்ல அண்ணா அண்ணா ஒரு அண்ணே தொண்டர்களோடு அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு தொண்டனோட பதவிக்கு போறா மறுபடியும் அந்த தொண்டன் அந்த பதவியில இருந்து கொண்டனா கீழ வந்தறான். அப்படிதா எல்லோரும் பாக்கின்றோம். எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு என்ன எந்த வித வெறுப்பு வெறுப்பு வேறுபாடு கிடையாது. எங்கிருந்தாலும் அதே எனர்ஜியோட வச்சிருக்கோம். ஆனா நீங்க நீங்க வந்து உங்க மாமா ரொம்ப எப்ப கூட இருப்பானேன்னா எங்க போய்ற மாட்டாங்க. நீ கூட தான் இருப்போம்.